om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் நீண்ட நாள் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வச்சு உன்னை காப்பாற்றி உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பதற்காகவே இப்போது உன் அப்பன் முருகன் உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான அளவு எல்லாத்தையும் உனக்கு சரியாக தான் அமைச்சு கொடுத்துருக்கேன். ஆனால் நீ பல சமயங்களில் தேவையை விட அதிகமாக விருப்பம் கொள்ளும்போது, அது வேணும் இது வேணும்னு எல்லாத்துக்கும் ஆசைப்படும் போது தான் வாழ்க்கை உனக்கு சுமையாக மாறுது. தேவை என்பது வாழ்க்கையை நடத்தும் சக்தி. ஆனால் விருப்பங்கிறது தேவைக்கு அதிகமாக ஆசைப்படும் விஷயமாக மாறி எல்லை தாண்டும் போது அதுவே உனக்கு மனக்கலக்கத்தை உண்டாக்கிவிடும் என் செல்வமே. முதல்ல உன் வாழ்க்கைக்கு எது உண்மையிலேயே தேவையோ அதை மட்டும் உணர்ந்து உன் எண்ணங்களை ஒழுங்குபடுத்திக்கிட்டு அதை வச்சு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. மற்றபடி உன் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுற வேலையை இந்த முருகன் என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே. உனக்கு மனசை அமைதிப்படுத்தி உன் உடலுக்கு ஓய்வு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறதுக்காக தான் இப்போது இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாள் பிரச்சனை கஷ்டம் நீ அலைஞ்சு திரிஞ்சதும் அவஸ்தைப்பட்டதும் எல்லாமே போதும். இப்போது என்ன கிடைச்சதோ அதை திருப்தியாக மனநிறைவோடு ஏற்றுக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. உனக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுத்து இனிமே உன் வாழ்க்கையில் எந்த இழப்பும் பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போகிறேன். உன் கடமையை மட்டும் நீ சரியாக நேர்மையாக நம்பிக்கையோடு செய்யும்போது அந்த கடமையே உனக்கான மாபெரும் வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும். அது குறையா இருக்கு இது குறையா இருக்குன்னு வாழ்க்கையில் அமைஞ்சதையெல்லாம் குறைப்பட்டுக்கிட்டு மனநிறைவு இல்லாத மகிழ்ச்சியற்ற வாழ்க்கைய நீ வாழ வேண்டாமேன் செல்வமே. இந்த முருகன் உனக்கு துணையாக இருக்கேன். கண்டிப்பா உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்துருவேன்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை சந்தோஷமா எதிர்கொண்டு வாழ தயாராகு. இந்த பூமியில நீ பிறந்தது வாழ்க்கையை ரசிப்பதற்காக தானே தவிர வாழ்க்கையில இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் யோசிச்சு கவலைப்படுறதுக்காக கிடையாது. எந்த பிரச்சனையிலிருந்தும் தப்பிக்கவே முடியாத வாழ்க்கைய நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா என்ன? உனக்கு எவ்வளவோ பொறுப்புகள் இருக்கலாம். உன் மனசை அழுத்துகிற அளவுக்கு உன்னுடைய கவலைகள் உன்னை வாட்டி வதைக்கலாம். உன் உள்ளத்தை சோதிக்கும் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், உன் மனசை கஷ்டப்படுத்துகிற காயப்படுத்துகிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை இந்த முருகனின் பொறுப்பில் ஒப்படைச்சிட்டினா உன் அப்பன் முருகன் நானே அதை சரி செஞ்சு உன்னை நல்லபடியாக சந்தோஷமாக வாழ வைப்பேன். அனைத்தையும் தாங்கிக்கிட்டு தைரியமாக வாழக்கூடிய என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே.
உன் கண்ணீரும் உன்னுடைய கவலையும் இப்போ உன்னை பலமான ஆளாக மாத்திருச்சு. நீயும் தைரியம் உள்ள துணிச்சலான பிள்ளையாக உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. நீ மனசொடைஞ்சு போகும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த முருகன் உனக்குள்ள வந்து உனக்கு தைரியத்தை கொடுத்து உன்னை தட்டி எழுப்பி கட்டி தூக்கி நிறுத்துவேன். என்ன நடந்தாலும் வாழ்க்கையில எது உன்னை விட்டு போனாலும் கூட நீ சோர்ந்து போயிட வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா உன் வாழ்க்கையை ஒன்றும் நீ தாங்கிக்கிட்டு இருக்கல, இந்த வாழ்க்கை தான் உன்னை தாங்கி பிடித்து தூக்கி நிறுத்துறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த முருகனின் துணையோட உன்னால வாழ்க்கையை ஜெயிக்க முடியுன்றதை நீ நம்பு. ஏதாவது ஒரு விஷயம் நீ நினைச்சதற்கு மாறாக நடக்கும் போதும், ஏதாவது ஒரு விஷயத்தில் உனக்கு ஏமாற்றம் கிடைக்கும் போதும் நீ மனசு சோர்ந்துர போயிட வேண்டாமேன் செல்வமே. உன்னை ஏமாத்தினவங்களை எல்லாம் உன் முன்னாலேயே தலைக்குனிய நிற்க வைக்கிறேன். உனக்கு எதிராக பழியை போட்டு உனக்காக எதிராக பாவம் செஞ்சவங்க எல்லாரும் மனம் வருந்தும்படியாக அவர்களுக்கு உரிய தண்டனையையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. நீ எதை பற்றியும் கவலைப்படாம எல்லாவற்றையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு வாழ தயாராகு. உனக்கான நல்வழியை காட்டி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையை நீ திருத்திக்கிறதுக்கு நான் உனக்கு ஒரு அழகான வாய்ப்பு கொடுக்க போகிறேன். நீயும் எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கிட்டு உனக்கான மாற்றங்களை ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. ஒவ்வொரு மனுஷனும் அவனுக்கு கிடைக்கிற அனுபவத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில் நல்ல வெற்றி பெற்று முன்னேற்கு வந்துட முடியும். நல்ல பிள்ளையாகி நீ ஏமாந்து போயிருக்கலாம். ஆனால் ஒருபோதும் கெட்டு போகவோ தோத்து போகவோ நீ அழிஞ்சு போகவோ நான் விட்டுட மாட்டேன். எல்லா வகையிலும் உனக்கு நன்மைகள் நடக்கும்படியும் நல்லது கிடைக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ ஒரு சாதாரண சின்ன குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். உன் வாழ்க்கையின் தொடக்கமே வறுமையாகவும் நிறைய குறைவு உள்ளதாகவும் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்காக நீ வாழ்க்கை முழுவதும் வாழும் காலம் முழுவதுமே வறுமையோடையும் கஷ்டத்தோடையும் குறைவுகளோடையே இருக்கும்படி நான் விட்டுற மாட்டேன் என் செல்வமே. நான் உனக்குள்ள ஒரு வைராகியத்தை கொடுத்தேன் அல்லவா? நம்ம இப்படியே இந்த நிலைமையிலேயே இருந்துடாம வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தை உனக்கு உருவாக்குனது நான் தான். அந்த எண்ணங்களை வேலை எடுத்துக்கிட்டு நீ இன்னும் இன்னும் முன்னாடி நகர்ந்து போய்கிட்டே இரு. யாருடைய வாழ்க்கையிலையும் வறுமைங்கிறது நிரந்தரம் கிடையாது என் செல்வமே. நீ முயற்சி செய்ய செய்ய கண்டிப்பா உன்னால முன்னுக்கு வர முடியும். உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை உருவாக்கி உன்னை நல்லபடியா வாழ வைக்க வேண்டியது, சீரும் சிறப்பும் பேரும் புகழும் செல்வமும் உனக்கு கிடைக்கும்படி செய்ய வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். நீ மனசுக்குள்ள சுமந்துகிட்டு இருக்க அத்தனை கனவுகளையும் நனவாக்கி உன் ஆசைகளை நிறைவேற்றி உன்னை நல்லபடியா வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
நீ ஒருபோதும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டாதே. நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செய்யும் போது எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியா நடக்கும். உடனே நடக்கலன்றதுக்காக நீ மனசு சோர்ந்துட போயிடக்கூடாது. உன்னுடைய முயற்சிகளை நம்பிக்கையோடு தொடர்ந்து செஞ்சினா உன் முயற்சி ஒருபோதும் வீணாக போகாது என் செல்வமே. உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நம்பிக்கையோடு நீ செய்த முயற்சிகளுக்கும் சேர்த்துதான் இப்போ உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். உன் பங்குக்கு நீ முயற்சியையும் உழைப்பையும் மட்டும் செஞ்சினா போதும், மற்றதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ விதைச்ச விதை சரியான மரமாக மாறி உனக்கான கனியை கொடுக்கும் வர நான் ஓய மாட்டேனேன் செல்வமே. எல்லா மனிதர்களும் ஆரம்பத்தில் வேலைக்கு போகும்போது சாப்பாடுக்காக தான் சொல்லிட்டு வேலைக்கு போறீங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே சாப்பிட்றதுக்காக தான் நம்ம வேலைக்கு போகிறோன்றதையே மறந்து உண்ணவும் நேரம் இல்லாமல் சரியாக தூங்கவும் முடியாமல் உடம்பையும் வாழ்க்கையும் சதைச்சிக்கிட்டு ஏன் கஷ்டப்படுறீங்க? உன் உழைப்பு உன் குடும்பத்துக்காக தான் எனக்கு நல்லா தெரியும். ஆனால் உன் உயிரும் உடலும் கூட அந்த குடும்பத்துக்கு முக்கியம் அல்லவா? உன் உடம்ப நல்லா ஆரோக்கியமாக பார்த்துட்டு நல்லா நீண்ட ஆயுளோட நீ இருந்தாதான் உன் குடும்பத்தில் உள்ளவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு உனக்கு தெரியாதா? வேலைக்கு போகணும் சம்பாதிக்கணுன்ற நினப்போட சரியாக சாப்பிடாம சரியாக தூங்காம சம்பாதிச்சு அதை யார் அனுபவிக்க போகிறாங்க? முதல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாதான் நீ உழைக்கிற உழைப்புக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். சரியான நேரத்துக்கு சாப்பிடு, உடம்ப நல்லா ஆரோக்கியமாக கவனிச்சுக்கோ. அதுக்கு பிறகு நீ உழைப்பை சரியாக செஞ்சா போதும் என் செல்வமே. நீ பட்னியாக கடந்து உன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு பேரு தியாகம் அல்ல, அதுக்கு பேரு அறியாமை. உன் உயிர் பாதுகாப்பாக பத்திரமா இருந்தாதான் உன் குடும்பத்தின் எதிர்காலம் நல்லபடியாக இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நான் எப்படி வேணாலும் கஷ்டப்பட்டு வாழ்ந்து என் குடும்பத்தை நல்லபடியாக தூக்கி நிறுத்துவேன்னு ஒருபோதும் யோசிக்க வேண்டாம். நீ நல்லா இருந்தாதான் உன் குடும்பம் நீள காலத்துக்கு நல்லபடியாக இருக்க முடியுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன்னையும் உன் உடலையும் கவனிச்சுக்கிறது கூட ஒரு வகையில தர்மம் தான் என் செல்வமே. அந்த தர்மத்தை நீ கைவிட்டினா உன் உழைப்பு உன்னை கைவிட்டுடும். எப்போதும் உன் வாழ்க்கையும் உன்னுடைய உடலையும் மதிச்சு வாழ கத்துக்கோ. அதுதான் நீ எனக்கு செய்யும் உண்மையான பக்தி. ஏன்னா இந்த உயிர் உலகத்துக்கு உன் உடலை கொடுத்தது நான் அல்லவா? நான் கொடுத்த உடம்பையும் உன்னுடைய உடலையும் உன் ஆன்மாவையும் நீதானே சரியா வச்சுக்கணும். நல்லா சாப்பிட்டு உடம்பை தெம்பா வச்சுக்கிட்டு நல்ல மன அமைதியோட நீ நிம்மதியாக ஆரோக்கியமாக வாழ்ந்தாதான் அதை பார்த்து உன் அப்பன் முருகன் நான் சந்தோஷப்படுவேன். இந்த பூமியில இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான உயிர்கள் யாருமே போகும்போது எதையும் எடுத்துட்டு போக போறது இல்லை. நீ சேர்த்த பொருளும் உனக்கு சொந்தமல்ல, உனக்கு பிடிச்ச உறவுகளும் கூட உன் கூட வரப்போறதில்ல. நீ செய்கிற நல்ல புண்ணியகரமான நல்ல காரியங்களும் செயல்களும் மட்டும்தான் உனக்கு துணையாக வரும்னு உனக்கு தெரியும் தானே.
இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக தான் உனக்கு தேவையான எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உன் வாழ்க்கைக்கு தேவையானதையும் நிச்சயம் நான் உன் கைகளில் கொடுக்க தான் போகிறேன். ஆனால் நீ கேட்குறங்கிறதுக்காக, நீ ஆசைப்படுறங்கிறதுக்காக உனக்கு தேவையானதை எல்லாம் நான் இந்த வானத்திலிருந்து அப்படியே தூக்கி எறிஞ்சிட மாட்டேன். நீ முயற்சி செய்றியா, நீ உழைக்கிறியா, நல்லா சிந்திக்கிறியா நான் பார்ப்பேன். நல்ல சிந்தனையோட நல்லபடியாக உழைத்து நீ முயற்சி செய்யும்போது உனக்கான அனைத்தையும் நானே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையில நீ அனுபவிக்க வேண்டிய அனைத்து சந்தோஷத்தையும் நிச்சயமாக நீ அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன். எதுவாக இருந்தாலும் அது நல்லதுக்கே நினைக்க பழகு. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். புண்ணிய கர்மாக்கள் பலவற்றை செஞ்சிருக்கும் உன் வாழ்க்கையில உனக்கான நன்மைகளை செஞ்சு கொடுத்து எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு விலகாத தகப்பனாக உன் அப்பன் முருகன் இருக்க போறேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் உன்கிட்ட சண்டை போட்டு பிரியலாம், கருத்து வேறுபாடு வந்து மனக்கசப்புகள் உருவாகலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் நீ யாரையும் கைவிட்டுட்டு போக மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். அதே போல உன் அப்பன் முருகனும் உன்னை கைவிடாம உன் கூடவே இருந்து நல்லதை செய்து தருவேன்.